அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே, இது ஒரு நல்ல டாபிக் எடுத்திருக்கேன். என்னன்னா, ஒவ்வொருவரும் ஒரு இடத்துல பிறக்கிறாங்க. அது ஏதோ ஒரு விதிவசத்தாலேயோ கர்ம வினைங்கிற காரணத்தினாலேயோ வேறு இடத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு எங்கே வளர்றாங்க அப்படின்னு ஒரு கணக்கு எடுத்தோம்னா, ஆதி பகவன் அப்படின்னு நம்ம கேட்டிருப்பீங்க, திருவள்ளுவர். அந்த ஆதிங்கிறவன் பிராமணன், திருவ பகவன்கிறது அந்த அப்பா அம்மா ரெண்டு பேரும் திருமணம் பண்ணாங்க. ஆனால் அவள் கீழ் ஜாதின்னு கண்டுபிடிச்சிட்டு உன் கூட வாழ முடியாதுன்னாரு. அப்புறம் அவள் விடாமல் பின்னாடியே வந்தா. அப்போது நம்ம வழியில் குழந்தைகள்லாம் பிறந்ததுன்னா அங்கங்கே போட்டுட்டு வந்துடணும்னு ஒரு ஒப்பந்தம் பண்ணிவிட்டு அது ஏழு பேர் பிறந்தாங்க. அதில் கபிலர், உப்பை, உருவை, ஔவை, வள்ளி, அதியமான், ஔவையார், இப்படி ஏழு பேர் பிறந்தாங்க. அப்படி அப்படியே போட்டுட்டு போனாங்க. ஒவ்வொரு பிள்ளையும் பிறந்த உடனே பாட்டு படிக்கும். அதெல்லாம் நம்ம முந்தைய பார்த்துருக்கோம். அதே மாதிரி கிருஷ்ணர் வந்து ஒரு இடத்துல பிறந்தார். அப்புறம் அவரை காப்பாற்றுறது, ஏன்னா கொல்றதுக்கு ரெடியாக இருந்தான் கம்சன். அதனால் அங்கேருந்து காப்பாற்றுறதுக்காக ஒரு இடத்துக்கு கொண்டு செல்லப்படுறாரு. கர்ணன் ஒரு இடத்துல பிறந்தான். அது ஒரு காரணத்தினால தாயி அதை இது பண்ணுனா. இப்படியே கண்ணதாசன் கூட எங்கேயோ பிறந்தாராம், எங்கேயோ வளர்ந்தாராம். கம்பர் கம்பர் ராமாயணம் இயற்றினார். அவர் ஒரு ராஜ பரம்பரையில் பிறந்தாராம். அவருக்கு அவரால் அந்த ராஜா பரம்பரைக்கே தீங்கு நேரும் அப்படின்னு சொல்லி அப்புறப்படுத்திட்டாங்களாம். அவர் எங்கேயோ போய் வளர்ந்துருக்கிறாரு. நடிகர் அரவிந்த் சாமி கூட எங்கேயோ பிறந்தானா எங்கேயோ வளர்ந்தானா, அதெல்லாம் நம்ம ஒரு நாளைக்கு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து கர்ணனை பற்றி கொஞ்சம் நம்ம என்ன பார்க்குறது தான். இன்றைக்கி கர்ணனை பற்றி கொஞ்சம் பார்க்க போகிறோம்.
குந்தி தேவி அவளுமே பிறந்த இடம் ஒன்று, வளர்கிற இடம் ஒன்று. வளர்ந்தா அந்த வளர்கிற இடத்துல துர்வாச முனிவர் வந்தார். அவருக்கு ஒரு வருஷம் நல்லா பணிவிடை பண்ணுனா அவர் சந்தோஷப்பட்டார். துர்வாசர்னாலே கோபக்கார முனிவர், உடனடியாக சாபம் போட்டுருவார். சாபம்னு சொல்கிறோம், எல்லா முனிவர்களும் தவம் இருப்பாங்க. சாபம் போட்டாங்கன்னா அவங்க இருந்த தவத்தில் மைனஸ் ஆயிரும். அப்போ யோசித்து தான் சாபம் கொடுப்பாங்க. ஆனால் அந்த துர்வாசருக்கு அவர் சாபம் கொடுத்தா அவருக்கு தவம் மேலும் ப்ளஸ் ஆகும். அதனால் டக்கு டக்குன்னு அவர் சாபம் கொடுப்பார். அப்படிப்பட்டவருக்கு இந்த குந்தி தேவி பணிவிடை செய்தால் அவர் அதில் மகிழ்ந்து உனக்கு நான் வரம் கொடுக்குறேன் அப்படின்னு கொடுக்காரு. கொடுக்கையில் அவளுக்கு நாளைக்கு என்ன க கஷ்டம் நேரும் அதை நிவர்த்தி செய்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு எல்லாம் யோசித்து தான் வரம் கொடுக்குறார். ஐந்து வரத்தை கொடுத்து, நீ எந்த கடவுளை நினச்சி சொன்னீன்னா அந்த கடவுள் முன்னாடி வந்து தேவர்கள் வந்து அவங்க சாயலில் ஒரு குழந்தைய தருவாங்க அப்படின்னு வரத்தை கொடுத்துட்டு அவர் போயிட்டார். இவ்வளோ இளம் பருவமாக இருக்கா, இது என்ன நடக்குமா, அப்போ அதை நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோன்னு சொல்லிட்டு பார்த்தா சூரிய பகவான் தக தகன்னு அங்கே வானத்தில் இருந்தார். பக்கத்தில் செம்பு தண்ணி இருந்துச்சு. அதை எடுத்து கையில் வார்த்து ஊற்றிட்டு ஒரு மந்திரத்தை சொல்லிட்டா. மந்திரத்தை சொன்னவுடனே சூரியன் தக தகன்னு முன்னாடி வந்து நின்றுட்டார். என்னைய நீ அழைச்சிருக்க, என்னுடைய சாயலில் ஒரு குழந்தைய தாரேன் அப்படின்னு சூரிய பகவான் குழந்தைய கொடுத்தாரு. ஐயோ நான் கன்னி பெண்ணே, எப்படி இது ஊர் என்ன சொல்லும் அப்படின்னு தவிச்சா, நீ கூப்பிட்ட நான் வந்தேன் கொடுத்துட்டேன். அப்போ நீ வந்து உன்னுடைய கன்னித்தன்மைக்கு ஒன்றும் இதாகாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். அவளுக்கு ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்கிறா. அவள் ஒரு பேழையில் வச்சு இது பண்ணிடுவோம், ஆற்றுல விட்டுருவோம், அது எங்கேயாச்சும் போய் பொழைச்சிக்கிடட்டும் அப்படின்னு சொல்லி அந்த குந்தியோட ஃப்ரெண்டு ஒரு பேழையில் அந்த கர்ணன், அவன் தான் கர்ணன். கவச குண்டலத்தோடு பிறந்தான், சூரிய பகவானுடைய மகன். அவனுமே முற்பிறவியில் ஆயிரம் கவசங்களுடன் கூடிய ஒரு அசுரன். அவன் விஷ்ணு கூட போராடி இருக்கான். விஷ்ணு வந்து ஒவ்வொரு கவசமாக அறுத்து தள்ளி இருக்கிறாரு. கடைசியாக ஒரு கவசம் மட்டும் மிச்சம் இருந்திருக்கு. அந்த கவசமானது நேர சூரிய பகவான்கிட்ட போய் தஞ்சம் அடைஞ்சிருச்சு. விஷ்ணுவுக்கு தப்பிச்சு சூரிய பகவான்கிட்ட போய் தஞ்சம் அடைஞ்சிருச்சு. அந்த நேரம் அந்த குந்தி மந்திரத்தை சொல்லவும் சூரிய பகவான் இங்கே வந்து கொடுத்துருச்சு. ஆக கர்ணனுடைய முற்பிறப்பு அந்த அசுரன். அதான் அந்த கவச குண்டலத்தோடைய அது பிறந்தது. அது தண்ணியில் விட்டுட்டு வந்துட்டா ஆற்றுல. அது போய் அதிரதன் அப்படிங்கிற ஒரு தேர் ஓட்டி, திருதராஷ்டிரனுக்கு தேர் ஓட்டியாக இருக்கிறான் அதிரதன். அவன் அந்த பேழையை எடுத்து அவனுடைய மனைவி ராதை, ராதைங்கிறவ ரெண்டு பேரும் அந்த பிள்ளைய வளர்த்தாங்க. நல்லபடியாக வளர்த்தாங்க. அவனும் கெட்டிக்காரனாக வளர்ந்தான். எல்லா போர்க்கள கலையும் நம்ம பயிலணும் அப்படின்னுட்டு துரோணர்கிட்ட போய், அவர் தான் பாண்டவர்களுக்கு கௌரவர்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரா, எங்களையும் சேர்த்துக்கோ என்னையும் சேர்த்துக்கோங்கன்னு போய் கேட்டான். அவர் நாங்கள் இளவரசர்களுக்கு சத்திரியர்களுக்கு தான் சொல்லி கொடுப்போம், கண்டவங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுக்க மாட்டோம்னு உதாசீனப்படுத்திட்டாரு. சரின்ட்டு அவன் நேராக பரசுராமர்கிட்ட போனான். பரசுராமரோ சத்திரியர்களுக்கு கோ வெற்றவராக இருப்பார். அப்போது இவன் தான் என்ன ஆளுன்னே தெரியாதே, குலமும் தெரியாது ஒன்றும் தெரியாது. அவன் அந்தணர் வேஷம் போட்டு போயிட்டான். கர்ணன் வந்து அந்தணர் வேஷத்தில் பரசுராமர்கிட்ட போனான், பணிஞ்சான். அவருக்கு இவன் மேலே ரொம்ப பிரியம் வந்துருச்சு. எல்லா கலையவும் கற்றுக் கொடுத்தாரு, வில்வித்தை எல்லாம் கற்றுக் கொடுத்தாரு. அந்த பிரம்மாஸ்திரம், அதாவது பவர்ஃபுல்லான மந்திரத்தெல்லாம் அவனுக்கு கற்றுக் கொடுத்தாரு. அவனும் நல்லா படித்தான். ஒரு நாள் அவன் குரு சிஷ்யன் மடியில் படுத்து உறங்கிட்டார். அசந்து மதிய நேரம் உறங்கினார். அந்த நேரம் இந்த இந்திரன் பார்த்தான், நம்ம பிள்ளை அர்ச்சுனனுக்கு இவன் வந்து எதிரியால் வளர்றான், இவனை எந்த வகையிலையாச்சும் பவரை இழக்கும்படி செய்யணும்னு சதி பண்ணி ஒரு ராட்சச வண்டா வடிவம் தாங்கி வந்து கர்ணனுடைய தொடையில் ஒரு பக்கம் கொடைஞ்சு இன்னொரு பக்கம் வெளியே வந்துட்டான் அந்த வண்டு. ஆக ரத்தம் ஓடுது. அந்த குரு மேலே பட்டோன்னா முழிச்சாரு, ரத்த ஆறு ஓடுது. சத்திரியனுக்கு தான் இவ்வளவு ஒரு தைரியமான இது இருக்கும், பிராமணன் ரத்தத்தை பார்த்தாலே பயந்துருவான். அப்போ நீ பிராமண வேஷம் போட்டு என்னைய ஏமாற்றிட்ட, அதனால் நீ படித்த மந்திரம் நான் கற்றுக் கொடுத்தது மதிப்பு மிக்க அந்த இதெல்லாமே போர்க்களத்தில் உனக்கு மறந்து போக கடவுதுன்னு சாபம் கொடுத்துட்டாரு. கொஞ்சம் கஷ்டம்தான் அவனுக்கு. ஆனால் சரி, இதுலேருந்து சத்திரியன்னு கன்ஃபார்ம் ஆகுது, அது கொஞ்சம் சந்தோஷப்பட்டான். அப்போ சத்திரியனுக்கு தான் நம்மளுக்கு இவ்வளோ பவர் இருக்கும், அப்போ சத்திரியன்னு தெரிஞ்சுக்கிட்டான். அடுத்து அவருக்கே இவன் நல்ல சிஷியனே, நம்ம கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு வாங்குற மாதிரி அதை பறிச்சிட்டோமேன்னு மனசு வந்து, அதுக்கு பிறகு ஒரு விஜயா அப்படிங்கிற ஒரு நல்ல இதை கொடுத்துருக்கிறாரு, பரசுராமர் கொடுத்தாரு. ஆக இந்த கர்ணனை பற்றி தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். மகாபாரதத்திலேயே அந்த பீஷ்மர், கிருஷ்ணர் வெயிட்டான பார்ட்டி, அவங்கள விட பவர்ஃபுல் பார்ட்டி நம்ம கர்ணன் தான். அதுலேயே முக்கியமாக கருதப்படுறது கர்ணன் தான். அவனுடைய குறிப்பிட்டு சொல்லக்கூடிய குணம் கடமை உணர்ச்சி அதிகமாக இருக்குது. அதே சமயம் தர்மம் பண்ணுறதுல அவன் ரொம்ப கெட்டிக்காரனாக பேர் வாங்கியிருந்திருக்கான். அது ஆரம்பிக்கையிலேயே நான் ஒரு பாட்டு படித்து யாரை பற்றி நம்ம சொல்ல போகிறோம்னு சொல்லுறதுக்கு நினச்சேன். என்ன கொடுப்பான் எவை கொடுப்பான் என்று இவர்கள் எண்ணும் முன்னே பொன்னும் கொடுப்பான் பொருளும் கொடுப்பான், போதாது போதாது என்றால் தன்னை கொடுப்பான், தன் உயிரையும் தான் கொடுப்பான், அதுவும் போதாது என்றால் எல்லாத்தையும் கொடுப்பான் அப்படின்னு அந்த பாட்டு வரும். அப்படி சொல்லி தான் நான் கர்ணனை சொல்ல போகிறேன்னு சொல்லி ஆரம்பிக்கணும்னு நினச்சேன். இப்போ தான் அந்த இது வருது. அதே சமயம் எல்லாம் கலையெல்லாம் படிச்சுட்டான். ஒரு கட்டத்தில் அந்த அஸ்தினாபுரம் இளவரசர்கள் படித்த கலையெல்லாம் மக்களுக்கு காமிக்கிறதுக்காக ஒரு பெரிய அரங்கம் அமைச்சு அதில் ஒவ்வொருத்தரும் தன்னுடைய திறமையை காமிக்கிறதுக்கு இருக்காங்க. அந்த இடத்துக்கு நம்ம கர்ணன் வராரு. ஏன்னா அவனும் ஈக்குவலாக படிச்சிருக்கான், அர்ஜுனனுக்கு ஈக்குவலாக வில் வித்தையை படிச்சிருக்கான். நம்மளும் காட்டணுமில்ல, நம்ம படித்த வித்தையை காமிக்கணுமில்லன்னு சந்தோஷமாக வாரான். ஒவ்வொருத்தரும் வித்தையை காமிக்கையில் கர்ணன் வந்து நானும் தான் எல்லா கலையும் படிச்சிருக்கேன் அப்படின்னா அந்த இடத்துல கிருபர், இது வந்து இளவரசர்களுக்கு உரிய இடம், அவங்க தான் தன்னுடைய திறமையை இங்கே காட்டணும், மற்றவங்கள்லாம் இங்கே காட்ட முடியாது. நீ என்ன குலம், எங்கே பிறந்த, உன்னோட இது என்ன, அதெல்லாம் சொல்லு அப்படின்னு அந்த இடத்துல அவனை மட்டம் தட்டுறாரு. கூனி குறுகி போயிடுறான். அப்படிப்பட்ட இடத்துல நம்ம துரியோதனன் வந்து கர்ணனை உயர்த்தி அந்த இடத்துல ரொம்ப நல்லா பேசுகிறான். அந்த ஒரு கட்டத்தில் தான் துரியோதனன் சூப்பராக பேசுகிறான். யார் எந்த குலத்தில் பிறந்தாங்க, எப்படி வாழ்ந்தாங்க, அதெல்லாம் கணக்கு கிடையாது. அவங்க என்னென்ன தேர்ந்திருக்காங்க அதுதான் மெயினு. அதை வச்சு தான் ஒருத்தரை அடையாளம் பண்ணணும். இந்த ஜாதியில் பிறந்தவன் இது அப்படின்னெல்லாம் சொல்லக்கூடாது. அப்படின்னு பார்த்தா எங்கள் அப்பா கூட தான் எப்படியோ பிறந்தார், சித்தப்பா த எப்படியோ பிறந்தார், இப்படி ஒவ்வொன்றையும் பிட்டு பிட்டு வைக்க, துரோணர் எப்படி பிறந்தார். ரொம்ப அந்த இடத்துல சூப்பராக துரியோதனன் பேசி, அப்போது நான் இவனை அங்க தேசத்துக்கு அரசராக்குறேன் அப்படின்னு மணிமுடி சூட்டுனா அங்க தேசத்துக்கு அரசனாக ஆயிட்டான். மீதத்தை நாளைக்கு நம்ம பார்ப்போம். நன்றி நேயர்களே.